அனைவருக்கும் வணக்கம். கிருஷ்ணகிரி மாவட்டம் யாப்பனப்பள்ளி ஒன்றியம், என் தாசரப்பள்ளி கிராமம். என்னுடைய பேர் ராமன். பவர் டில்லர் டில்லர் வாங்கினதுனால எனக்கு என்ன பெனிஃபிட், எனக்கு ஏர் மாடு நாட்டு மாடு எனக்கு தேவையில்லை. தேவையில்லைன்னா அது பில்லு அன்னோட பில்லு போடிங் போடணும். ஒரு ஆள் எங்கே போகிறதுக்கும் இல்லை, அந்த மாடு கண்ணு பார்த்துக்கணும், பில்லு போடணும், மழை இல்லைன்னு கொட்டாயில் கொண்டு போய் கட்டணும், அதுக்கு குளித்து வைக்கணும், தவிடு வேணும். அந்த மாதிரி பெரிய அது சிரமம் இருக்குது. இது வாங்கினதுனால எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. யூஸ்ஃபுல்லாக இருக்குதுன்னா இப்போ ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டு ஒரு ஒரு லிட்டர் பெட்ரோல் போட்டால் பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு சென்ட் ஓட்டிக்கிறோம். பதினஞ்சு சென்ட் ஓட்டிக்கிறோம். அது ஓட்டணுன்னா முக்கால் அடியிலேருந்து ஒரு அடியா இது அறுது. அறுதுனால எந்த நிறையா தென்னஞ்செடி இதெல்லாம் வச்சுருக்குறோம். தென்னஞ்செடி வச்சுருக்கோம்னா இது வந்து ரெண்டரை ஏக்கரா மூணு ஏக்கரா இருக்குது. ரெண்டு ஏக்கரா தென்னஞ்செடி வச்சுருக்குறோம். அந்த தென்னந்தோப்பில் தேட்டரெல்லாம் ஒளிஞ்சு நுழைஞ்சு ஓட்ட முடியல. முடியாதனால அது என்ன பண்ணுறாங்க, அந்த தேட்டருக்காரு ஒன்று தென்னஞ்செடி டச் பண்ணி தென்னஞ்செடியை ஒடிக்கிறாங்க, ஒன்று அப்படி மேலோட்டமாக நூக்கிட்டு போயிடுறாங்க. அதனால அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இல்லை. இது வந்து சந்து பந்தமெல்லாம் நல்லா விட்டு செடி வரும், நம்மளுக்கு எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு நம்ம ஓட்டிக்கலாம். அந்த அளவுக்கு ஓட்டிக்கலாம். தென்னஞ்செடிக்கு எந்த குதிலி எடுத்துக்கோ கொத்துறதோ செனிக்கல் வெட்டுறதோ பாத்தி கட்டுறதோ என்ன தேவையில்லை. அந்த அளவுக்கு புழுதி ஓட்டிக்கலாம். ஒன்று. ரெண்டாவது, இப்போ கத்திரி நடுறோம். ஒரு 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 பத்து சென்ட் இருக்கு. பத்து சென்ட் கத்திரி செடி நட்டா ஒரு பன்னெண்டு பேர் பன்ன பதினோரு பேர் வைக்கணும். வச்சா அது கொத்தணும். கொத்திட்டு அவங்களுக்கு ஒரு நாளைக்கு முந்நூறுரூபா முந்நூற்றம்பது ரூபா முந்நூற்றம்பது ரூபான்றது நூறுரூபாய்க்கு பெட்ரோல் போட்டால் அந்த கைனி பதினஞ்சு செட்டு ஓட்டி முடிச்சிடுறோம். களையை வெட்டிடுறோம். இதுல பாத்தி திண்டு சனிக்கல் மம்முட்டில் வாரி போட்டு மாதிரி நான் கட்டிக்குவோம். இதுல அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கு. கத்திரி செடின்றது என்ன, தக்காளி செடி, கத்திரி செடி, மிளகா, பருத்தி பருத்தி இந்த மாதிரியுடைய விவசாயிக்கு உண்டான இதெல்லாம் நினைச்சதெல்லாம் ஓட்டுறோம். என்ன அதே மாதிரி இந்த தக்காளி வந்து வாரி போட்டு டிராக்டர் பெரிய டிராக்டரில் திண்டடிச்சு அதுக்கு பேப்பர் போட்டு ப- பராமரிப்பு பண்ணுறாங்க. அந்த இது டிராக்டர் வைக்க வேண்டிய எனக்கு அவசியம் இல்லை. இதுலேயே என்னுடைய என்னுடைய மெட்டல்ஸ் இருக்கு. அந்த பாறை அணைக்கிற மாதிரி அந்த பாறை அணைக்கிற மாதிரி இதுலேயே நான் செட் பண்ணி பாறை அணைச்சிக்கிறோம், தல தாவணி ஓட்டிக்கிறோம், களை வெட்டிக்கிறோம், வாரி கட்டிக்கிறோம். அந்த அளவுக்கு எனக்கு அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுனால இந்த இன்ஜின்னால எனக்கு எவ்வளோ லாபம்.
லாபம் இருந்ததுனால எல்லாத்துக்கும் பயன்படுது. இதுக்கு ஒன்றே இல்லை, வலை தட்டு ஓட்டணுமா ஓட்டிக்கிறோம். இது பூசா பில்லு தீவன பயிர் இருக்கா அது ஓட்டி அணிச்சிக்கிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக எனக்கு. இது நிறைய பேர் இன்ஜினு ஓட்ட முடியலன்னு சொல்கிறாங்க. ஏன்னா இருபது வயசு இருபத்தஞ்சு வயசு ஆளுக்கு தான் ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் இல்லை, இது ஐம்பத்தஞ்சு வயசு கூட ஓட்டிட்டு இருக்கிறோம். ஓட்டிட்டு இருக்கிறேன்னா அந்த மெத்தடு தான், எப்படி ஓட்டுறோம் என்ன அதோடைய பழக்கம் தான். அந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ஆயிடுச்சுன்னா எந்த ஒரு கஷ்டமும் இல்லை. என்ன இன்னைக்கு எடுத்துக்கினா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஒரு நாளைக்கு நான் ஓட்டுறோம். ஓட்டினாலையும் எந்த தொந்தரவும் இல்லை, எந்த கஷ்டமும் இல்லை, எந்த சோல்டரும் நோகிறது இல்லை, எந்த இதுவும் இல்லை, அந்த வைப்ரேஷன் இல்லை. அந்த அளவுக்கு மெத்தடாக ஓட்டிக்கிறோம். ஓட்டும் போது தான் ஃபஸ்ட்டு இதன் போது தான் எந்த பிரச்சனை இல்லாத நல்லபடியாக நல்லா ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கு.